வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 9ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So 8th July current affairs revision. First question, தமிழ்நாட்டில் ஏழை மாணவர் விடுதிகள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சமூக நீதி விடுதி. ஜாமாதா என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு கடல்சார் பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் ஜப்பான். உலக அளவில் வருவாய் சமத்துவத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4வது இடம். அக்னி வீரர்கள் எத்தனை ஆண்டுகள் மட்டும் இராணுவத்தில் சேவையாற்ற முடியும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 ஆண்டுகள். நிர்வாக எல்லை வரம்பு வரையறுக்கப்பட்டு எத்தனை மாதங்களுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியும்? ஆன்சர் 3 மாதங்கள். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமை செயல் அதிகாரி யார்? Answer option C Sanjog Gupta. குரோஷியாவில் நடைபெற்ற super united rapid and blitz chess போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. தங்கக்கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த நாடு சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் மெக்சிகோ. காசநோய் இறப்பை முன்கூட்டியே கணிக்கும் டிஜிட்டல் கருவியை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எது? Answer option D Tamil Nadu. உலக வன விலங்கு வழி நோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 6ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு குரூப் 2க்கான ஹோல் Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஜூலை 15ஆம் தேதி இருக்கும். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க Fees 850, டிஸ்கிரிப்ஷனில் கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஷெடியூல் கொடுப்போம், ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். சரி, இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ரேஷன் விநியோகத்திற்காக முக அங்கீகாரத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேச மாநிலம். ஸோ இப்போ ஹிமாச்சல பிரதேச மாநிலம் தான் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ரேஷன் கடைகளில் பொருள் விநியோகம் செய்கிறாங்களே, அரிசி, பருப்பு, எண்ணெய்ன்னு சொல்லிட்டு, அந்த விநியோகத்தில் பார்த்தீங்கன்னா ஆதார் அடிப்படையில் முக அங்கீகாரத்தை வந்து அந்த தொழில்நுட்பத்தை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஓடிபி அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது இதுதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ முதன்முறையாக பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷன் கடைகளில் பொருட்களை விநியோகிப்பதற்காக ஆதார் அடிப்படையிலான முக அங்கீகாரத்தை ஹிமாச்சல பிரதேச மாநிலம் அறிமுகப்படுத்திருக்காங்க இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் யாருன்னா சுக்பீர் சிங் சுக்கு. அடுத்த கவர்னர் வந்து சிவ பிரதாப் சுக்லா. நெக்ஸ்ட் கேபிட்டல் ஹிமாச்சல பிரதேசத்துடைய தலைநகரம் வந்து கோடைகால தலைநகரம் ஷிம்லா. அடுத்த குளிர்கால தலைநகரம் வந்து தர்மசாலா. அடுத்த ரீசன் நியூஸ், முழு கல்வி அறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலம் எது அப்படின்னா மிசோரம் மாநிலம். இந்தியாவின் முதல் வெளிநாட்டு மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறது மொரீஷியஸ்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. காசநோய் இறப்பை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய டிஜிட்டல் கருவி அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 10th படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ரொபாட்டிக்ஸ் கல்வியை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் கேரள மாநிலம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கான இந்தியாவுடைய முதல் சரக்கு ரயில் திட்டமானது ஹரியானால குருகிராம்ல தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு, மானேசர்ல. அடுத்து தமிழ்நாட்டுல நம்ம நாட்டிலே சூரிய சக்தி மூலமா முழு மின் தேவையை பூர்த்தி செய்த முதல் மாவட்டம் எது அப்படின்னா டையூ. அடுத்த செகண்ட் கொஸ்டின், பிரிக்ஸ் வங்கியில் புதிய உறுப்பினராக இணைந்த நாடு எது? Answer option D, A and B, Colombia மற்றும் உஸ்பெகிஸ்தான். இந்த ரெண்டு நாடுகள் பார்த்தீங்கன்னா இப்போ பிரிக்ஸ் வங்கியில புதிய உறுப்பினர்களாக இணைஞ்சிருக்காங்க. சரி கவனிங்க, இப்போ கொலம்பியா உஸ்பெகிஸ்தான் பாத்தீங்கன்னா புதிய மேம்பாட்டு வங்கி, அதாவது நியூ டெவலப்மெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பிரிக்ஸ் வங்கி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ பிரிக்ஸ் அமைப்புனால தொடங்கப்பட்ட ஒரு வங்கி தான் இந்த NDB அப்படிங்கிறது. இந்த பேங்க்ல இப்போ புதிய உறுப்பினராக இப்போ உஸ்பெகிஸ்தானும் கொலம்பியாவும் சேர்ந்திருக்கு. ஸோ அதன்படி இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 11 அதிகரிச்சிருக்கு. அதாவது இந்த வங்கியிலேருந்து கடன் பெறுவதற்கான உறுப்பு நாடுகளுடைய எண்ணிக்கை இப்போ 11ஆக அதிகரிச்சிருக்கு. இப்போ ரீசெண்டா 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடானது பிரேசில் நாட்டின் ரியோடி ஜெனிரோ நகரத்தில் நடைபெற்றது. ஸோ அதுக்கு முன்னாடி தான் இந்த NDB bank சம்பந்தமான ஒரு குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்துல தான் உஸ்பெகிஸ்தானும் கொலம்பியாவும் நியூ மெம்பர்ஸா இந்த பிரிக்ஸ் வங்கியில சேர்க்கப்பட்டிருக்காங்க. சரி, இந்த பிரிக்ஸ் வங்கியில எந்தெந்த நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா. அதாவது பிரிக்ஸோட ஃபுல் ஃபார்மே இந்த கண்ட்ரிஸ் தான் வரும். சரிங்களா? இந்த 5 நாடுகள் தான், இந்த 4 நாடுகள் தான் பிரிக்ஸை வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுல சவுத் ஆப்பிரிக்கா அப்புறமா வந்து சேர்ந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பங்களாதேஷ், ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, அல்ஜீரியா, கொலம்பியா, உஸ்பெகிஸ்தான், இந்த 2 நாடுகள் இப்போ இணைஞ்சது. ஸோ மொத்தமா 11 நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்க்ல வந்து இருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, பியூனஸ் அயர்ஸ் நகர திறவுகோல் என்ற சிறப்பு கௌரவம் வழங்கப்பட்ட இந்திய தலைவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கானாவுக்கு போயிருப்பாங்க, அந்த நாட்டுடைய உயரிய விருது வழங்கப்பட்டது. அடுத்து ட்ரினிடாட் டொபேகோ நாட்டுக்கு போயிருப்பாங்க, அங்கேயும் உயரிய விருது வழங்கப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ அர்ஜென்டினாவுக்கு சென்றிருக்காங்க. ஸோ அந்த நாட்டுடைய பியூனஸ் அயர்ஸ் அப்படிங்கிற நகரம் பார்த்தீங்கன்னா பியூனஸ் அயர்ஸ் நகர திறவுகோல் அப்படிங்கிற ஒரு சிறப்பு கௌரவத்தை வந்து பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. சரி கவனிங்க, இப்போ பியூனஸ் அயர்ஸ் நகர திறவுகோல், அதாவது key to the city of Buenos Aires அப்படிங்கிற சிறப்பு கௌரவமானது இப்போ பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து பியூனஸ் அயர்ஸ் நகரத்துடைய நிர்வாக தலைவரான ஜார்ஜ் மேக்ரி தான் நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. பியூனஸ் அயர்ஸ் அப்படிங்கிறது அர்ஜென்டினா நாட்டுடைய பெரிய நகரம், தலைநகரம். நெக்ஸ்ட் ரீசெண்டா கானா நாட்டுடைய உயரிய விருதான the officer of the order of the star of Ghana விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. டொமினிகா நாட்டுடைய உயரிய விருதான டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானர் விருது வழங்கியிருக்காங்க. ட்ரினிடாட் டொபேகோ நாட்டுடைய உயரிய விருதான the order of the Republic of Trinidad Tobago விருதானது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஃபோர்த் கொஸ்டின், இந்தியா உலகின் எத்தனையாவது பெரிய உயிரி எரிபொருள் நுகர்வோராக உள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4வது. ஸோ நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா உலக அளவுல 4வது உயிரி எரிபொருள் நுகர்வோராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ரீசெண்டா உலக எரிசக்தி புள்ளி விவர மதிப்பாய்வு 2025 அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஆய்வறிக்கை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. யாருன்னா EI, அதாவது எரிசக்தி நிறுவனம், அப்புறம் கியூர்னி மற்றும் KPMGயோட இணைஞ்சு இந்த EI வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க இந்த பட்டியலை. ஸோ இந்த தரவரிசையோட 74வது பதிப்பு தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்தியா வந்து உயிரி எரிபொருள் பயன்பாட்டில் பார்த்தீங்கன்னா நுகர்வோராக 4th பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுல இந்தியா 3rd place இருக்கு. உயிரி எரிபொருள் நுகர்வு செய்யறதுல இந்தியா வந்து 4th பிளேஸ்ல இருக்கு. ஸோ 2014லேருந்து 2024க்கு இடையில பார்த்தீங்கன்னா 31.8% உயிரி எரிபொருள் நுகர்வானது இந்தியாவில அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த நாடு இருக்கு அப்படின்னா உயிரி எரிபொருள் நுகர்வுல அமெரிக்கா, செகண்ட் பிளேஸ் வந்து பிரேசில், இந்தோனேஷியா தேர்டு, நம்ம இந்தியா வந்து 4th பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், உலகின் 7வது காஃபி உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. 7வது மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளர், 5வது மிகப்பெரிய காஃபி தயாரிப்பாளராக இந்தியா இருக்கு. அடுத்து அரிசி உற்பத்தியில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இப்போ முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கு, சீனாவை பின்னுக்கு தள்ளின்னு நம்ம பார்த்திருப்போம். அடுத்து 2025ஆம் ஆண்டிற்கான நிதி ஆயோக்குடைய நிதி வள குறியீட்டுல ஒடிசா மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸ். அடுத்து உலகின் வலிமையான ராணுவங்கள் கொண்ட பட்டியலில் இந்தியா 4th பிளேஸ்ல இருக்கு. சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா 12வது இடம். காற்று மாசு பட்டியல் IQAir வெளியிட்டுள்ள காற்று மாசு பட்டியலில் இந்தியா 5th place. தேயிலை ஏற்றுமதியில இந்தியா வந்து 3rd பிளேஸ்ல இருக்கு. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் நீண்ட தூர இலக்கை குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட் அமைப்பின் சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் கவராட்டி. ஸோ லட்சத்தீவுகள் இருக்கு இல்லையா, லட்சத்தீவு வந்து யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம், அதோட தலைநகரம் தான் கவராட்டி. ஸோ இந்த கவராத்தில தான் நீண்ட தூர ரொம்ப தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய நீர்மூழ்கி எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பானது இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெற்றிகரமாக. ஸோ இது வந்து கவராத்தில தான் இந்த டெஸ்ட் வந்து நடந்திருக்கு. சரி கவனிங்க, நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட் அமைப்பானது இப்போ கவராத்தியில டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜூன் 23லேருந்து ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 17 அமைப்புகள் வந்து ராக்கெட் நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு ராக்கெட் அமைப்புகளானது டெஸ்ட் பண்ணியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. சரி, டிஆர்டிஓ இதை யார் டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா DRDO defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு பார்த்தீங்கன்னா போர் தளவாடங்கள் ஆராய்ச்சி மேம்பாடு அமைப்பு, அப்புறம் இந்திய கடற்படையுடைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வகத்தோட இணைஞ்சு தான் இந்த நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு ராக்கெட் அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ரீசெண்டாக கவராத்தில டெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெற்றிகரமாக. ஸோ இந்த நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட் ஏவும் அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுவதும் உள்நாட்டிலே தயாரிச்சிருக்காங்க. நீண்ட தூர இலக்குகளை குறிவைத்து தாக்கும் வகையில் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து ஏப்ரல் 22 பெஹல்காம், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்திருப்பாங்க. அதுல ஒரு 26 பேர்கிட்ட உயிரிழந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதை அடுத்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற நடவடிக்கை பதிலடி நடவடிக்கையாக இந்தியா தொடங்கி பாகிஸ்தான் பயங்கரவாத கட்டமைப்புகளான ஒரு 9 கட்டமைப்புகள்ல தாக்குதல் நடத்திருப்பாங்க. ஸோ அதை அடுத்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா இந்தியா மீது போர் விமானங்கள், ட்ரோன்கள் மூலமா வச்சு தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அந்த டைம்ல 3 ரஃபேல் போர் விமானங்கள் பாகிஸ்தானால சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரஃபேல் போர் விமானத்தை தயாரிச்ச டசால்ட் ஏவியேஷன் நிறுவனமானது இப்போ தெரிவிச்சிருக்காங்க. Next recent news, INS Surat போர்க்கப்பல்ல பாத்தீங்கன்னா இப்போ ஏவுகணை சோதனையானது நடத்தப்பட்டிருக்கு. இது எங்க நடத்தப்பட்டிருக்குன்னா அரபிக்கடல்ல. அடுத்து நாக் மார்க் 2 அப்படிங்கிற ஏவுகணை சோதனையானது, பீரங்கி அழிப்பு ஏவுகணை சோதனையானது பொக்ரான்ல நடத்தப்பட்டிருக்கு. கப்பலை தாக்கி அழிக்கக்கூடிய புதுமையான ஏவுகணையானது ஒடிசால டெஸ்ட் பண்ணிருக்காங்க. குறுகிய தொலைவு வான் பாதுகாப்பு ஏவுகணையை வந்து ஒடிசால டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ட்ரோன்களை நொடியில அழிக்கக்கூடிய லேசர் ஆயுத அமைப்பு சோதனையானது ஆந்திரால மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மினிட் மேன் 3 அப்படிங்கிற ஏவுகணை சோதனையை அமெரிக்கா வந்து ரீசெண்டா நடத்திருக்காங்க. உங்களுக்கான கொஸ்டின், ட்ரோன்களை பிரத்யேகமாக அழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு எது? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ எப்படி நம்ம ஏவுகணைகளை அழிப்பதற்காக பாதுகாப்பு அமைப்பு S-400 இருக்கு, அந்த மாதிரி நம்ம பார்க்கறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்தியாவில உள்நாட்டிலே ட்ரோன்களை அழிப்பதற்காக குறைந்த செலவுல ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்த ஆறாவது கேள்வி, சுரினாமின் முதல் பெண் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option A, Jennifer Simons. இப்போ சுரினாம் நாட்டுடைய முதல் பெண் அதிபராக இப்போ ஜெனிஃபர் சைமன்ஸ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ சுரினாம் அப்படிங்கிறது தென் அமெரிக்க நாடு. இந்த நாட்டுல முதல் பெண் அதிபராக மருத்துவரான ஜெனிஃபர் சைமன்ஸ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல பாத்தீங்கன்னா சந்திரிகா பிரசாத் சான் சாந்தோகி என்பவர் தான் பொறுப்புல இருந்தாரு. ஸோ இவரை அடுத்து இப்போ ஜெனிஃபர் சைமன்ஸ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த ஏழாவது கேள்வி, ஆசிய ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சாய்ராஜ் பர்தேஷி டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் சி, வெண்கல பதக்கம். இப்போ நடைபெற்று வரக்கூடிய அஸ்தானால, கஜகஸ்தான் நாட்டின் அஸ்தானால நடைபெறக்கூடிய ஆசிய ஜூனியர் பளுதூக்குதல் வெயிட் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில பாத்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர் சாய்ராஜ் பர்தேஷி வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காரு. இந்த போட்டியில இவர் 86 kg எடை பிரிவு, ஸோ 86 கிலோ எடை பிரிவுல பாத்தீங்கன்னா ஸ்நாச் பிரிவுல 152 கிலோ தூக்கியிருக்காரு, வெயிட் லிஃப்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து கிளீன் அண்ட் ஜர்க் பிரிவுல 186 கிலோ அப்படின்னு சொல்லி மொத்தமா இவர் 338 கிலோவை தூக்கி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அதன் மூலமா வெண்கல பதக்கமானது வென்றிருக்காரு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ரீசெண்டா பார்த்திருப்போம், இந்த போட்டியில பெண்களுக்கான மகளிருக்கான 44 கிலோ எடை பிரிவுல பாத்தீங்கன்னா இந்திய வீராங்கனை பங்குனி தாரா வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க.
எய்த்து கொஸ்டின், தமிழகத்தில் அதிநவீன பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைய உள்ளது? Answer option B, Chennai. So தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிநவீன பசுமை ஹைட்ரஜன் மையமானது சென்னையில அமைக்க போறாங்க, பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையம். ஸோ இது எந்த நிறுவனத்தினால அமைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னை ஐஐடி வழிகாட்டுதல் படி ஹூண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனத்தினால அமைக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஹூண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனத்தோட தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதன்படி சென்னை ஐஐடி டிஸ்கவரி வளாகத்துல தான் இந்த ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையமானது அமைக்கிறாங்க. அதிநவீன ஹைட்ரஜன் பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையம்ங்கிறது சென்னையில தையூர்ல சென்னை ஐஐடி டிஸ்கவரி வளாகத்துல அமைக்கப்படுது. சென்னை ஐஐடியுடைய வழிகாட்டுதலின்படி எந்த நிறுவனம்? ஹூண்டாய் மோட்டார்ஸ் இந்தியா நிறுவனம் இணைஞ்சு அமைக்கிறாங்க தமிழக அரசோட. ஸோ 65,000 சதுர அடி பரப்பளவுல 180 கோடியில இந்த மையமானது அமைக்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, மாநில அரசின் கணக்குகள் குறித்த தணிக்கை அறிக்கையை ஆளுநருக்கு அளிப்பது பற்றி கூறும் அரசமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் ஆர்டிகல் 151 சப்கிளாஸ் 2. அதாவது இப்போ நம்ம ஒரு மாநிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியால, அந்த மாநிலத்துடைய கணக்குகள் சம்பந்தமா தணிக்கை செஞ்சு அந்த தணிக்கை அதிகாரி வந்து அதுக்கான அறிக்கையை ஆளுநர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் 151 சப்கிளாஸ் 2ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த சட்டப்பிரிவு 151 உட்பிரிவு 2 படி இப்போ தமிழக தலைமை கணக்கு அதிகாரி தமிழக கணக்குகள் தொடர்பாக தணிக்கை செஞ்சு அதுக்கான அறிக்கையை இப்போ தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள்ட்ட சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்வாங்க. பத்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையானது எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? ஆன்சர் 193 உறுப்பு நாடுகள் கொண்ட ஒரு அவைதான் இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை, யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளி அப்படிங்கிறது. இப்போ எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்னா, இப்போ ஆப்கானிஸ்தான்ல தலிபான்கள் ஆட்சி நடைபெறுது. அங்கே பெண்கள் பாத்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு, தொடர்ந்து படிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ப்ராப்ளம் வந்து இப்போ ஆப்கானிஸ்தான்ல நடக்குது. தலிபான்கள் ஆட்சியின் கீழ் பெண்கள் வந்து ஒரு துணை இல்லாம வெளியில வரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. ஸோ இதே அடுத்து இந்த ஆப்கானிஸ்தானுடைய நிலவரம் சம்பந்தமா பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானமானது ஜெர்மனி நாடுனால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான வாக்கெடுப்பு நடத்திருக்காங்க. அந்த வாக்கெடுப்புல இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஆனா அந்த வாக்கெடுப்புல பாத்தீங்கன்னா இந்தியா உட்பட ஒரு 12 நாடுகள் வந்து பங்கேற்காம புறக்கணிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அதிகபட்சமா நிறைய பேர் ஆதரவு வாக்குகள் பெற்று அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்தியா புறக்கணிச்சிருக்கு இல்லையா, ஏன் எதுக்கு எதனால புறக்கணிச்சிருக்காங்கன்னா, வழக்கமா இந்த மாதிரியான நடைமுறைகளால அந்த நாட்டுல வேற எந்த மாற்றமும் ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இதுல வாக்கெடுப்புல பங்களிக்காம புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ ஒரு கொள்கை ரீதியில தான் ஆப்கானிஸ்தான்ல நம்ம வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியும் இந்தியா தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து இன்டர்லாக், அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து பள்ளி வேன் வந்து ரயில்ல மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதில் 3 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடலூர்ல இந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ எல்லா ரயில் நிலையங்கள்லுமே இன்டர்லாக் மெத்தட் அப்படிங்கிறது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிபுணர்கள் பரிந்துரை அளிச்சிருப்பாங்க. இன்டர்லாக் அப்படின்னா என்னன்னா, இன்டர்லாக் செய்யப்பட்ட கேட், அந்த ரயில்வே கேட் இருக்கு இல்லையா, அது வந்து ரயில்வே சிக்னலிங் அமைப்போட ஒருங்கிணைச்சிருப்பாங்க. ஸோ அப்படி செயல்படும் போது கேட் வந்து அந்த ட்ரெயின் வரும்போது கேட் மூடலை அப்படின்னா ரயிலுக்கு சிக்னல் கிடைக்காது, அவங்க தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான சிக்னல் கிடைக்காது. இதனால விபத்து ஏற்படுறது அப்படிங்கிறது தடுக்கப்படுது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருக்கு அமெரிக்கான நோபல் பரிசு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து பரிந்துரை அளிச்சிருக்காரு. அடுத்து நாட்டில் 6ஆம் வகுப்பு மாணவர்கள்ல பாத்தீங்கன்னா 47% பேருக்கு வந்து 10வது வாய்ப்பாடு வரைக்கும் சரிவர தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. 3ஆம் வகுப்பு மாணவர்கள்ல 45% பேருக்கு பாத்தீங்கன்னா 99 வரைக்கும் ஏறு வரிசை இறங்கு வரிசையில எழுத தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வி அமைச்சகத்துடைய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கான ஹோல் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் 2 படிக்கிறவங்களுக்காக சிஏ Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு Fees Only Test மட்டும் போதுன்னா Fees 250, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா 550. ஹோல் பேட்ச் சொன்னேன் இல்லையா, அது வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு Fees வந்து 850. அதே மாதிரி மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Current Affairs சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சப்ஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஜூலை இருக்கு இல்லையா, ஜூலை 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூன் 30 வரைக்கும் அப்கமிங் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களுக்காக இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க Fees 600. அதில் என்ன உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னா daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க Fees 600 பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். Next daily current affairs, monthly PDF, weekly test, monthly test உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். சரி, இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ரேஷன் விநியோகத்திற்காக முக அங்கீகாரத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஹிமாச்சல பிரதேசம். பிரிக்ஸ் வங்கியில் புதிய உறுப்பினராக இணைந்த நாடு எது? Answer option D A and B. Buenos Aires நகர திறவுகோல் என்ற சிறப்பு கௌரவம் வழங்கப்பட்ட இந்திய தலைவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. இந்தியா உலகின் எத்தனையாவது பெரிய உயிரி எரிபொருள் நுகர்வோராக உள்ளது? ஆன்சர் 4வது. சமீபத்தில் நீண்ட தூர இலக்கை குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட் அமைப்பின் சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? Answer option B Kavaratti. சுரினாமின் முதல் பெண் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option A Jennifer Simons. ஆசிய ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சாய்ராஜ் பர்தேஷி டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். தமிழகத்தில் அதிநவீன பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B Chennai. மாநில அரசின் கணக்குகள் குறித்த தணிக்கை அறிக்கையை ஆளுநருக்கு அளிப்பது பற்றி கூறும் அரசமைப்பு சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு 151இன் உட்பிரிவு 2.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையானது எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 193 உறுப்பினர்கள். இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.